பாரதிய ஜனதா கட்சியின் ஓசூர் சட்டமன்ற தொகுதியின் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம். போலி வாக்காளர்களை நீக்குவதே எஸ்ஐஆரின் நோக்கமாகும். தொகுதி பொறுப்பாளர்கள் பேச்சு. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நடைபெறவுள்ள இந்த நிலையில் அரசியல் கட்சிகள் தற்போது இருந்தே அதற்கான ஆயுத பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இந்திய தேர்தல் ஆணையமும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகளையும் துவங்கியுள்ளது. இந்நிலையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. ஓசூர், தளி மற்றும் வேப்பனஹள்ளி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற தொகுதி பயிலரங்கத்தின் ஒரு பகுதியாக ஓசூர் சட்டமன்ற தொகுதி குறித்தான பயிலரங்கமும் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் கே எஸ் நரேந்திரன், மாநில செய்தி தொடர்பாளரும் ஓசூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான சி நரசிம்மன், மாநில தொழில் பிரிவு தலைவரும் ஓசூர் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளருமான பாலகிருஷ்ணன் ஜி மற்றும் மாநில போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்ட குழு உறுப்பினர் எம் நாகராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகளும் வாக்குச்சாவடி முகவர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய நரசிம்மன், தமிழ்நாட்டில் தாமரை மலர செய்ய வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கைகளும் திட்டங்களும் பாரத பிரதமர் மோடியின் எண்ணங்களும் உலகம் முழுவதும் இருந்தாலும் கூட அமாவாசை கட்சியான திமுக அதை மறைக்க பார்க்கிறது. எம்ஜிஆர் திரைப்பட பாடலில் வரும் 1000 கரங்கள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்பதை போலவே திமுக கைகள் மறைந்தாலும் மோடியை யாராலும் மறக்க முடியாது. இந்தியாவிலேயே எஸ்ஐஆர் எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த நடவடிக்கைகளுக்கு பயப்படும் ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின். யார் உண்மையான வாக்குரிமை இருக்கிறதோ அவர்களுக்கே அதை பெற்றுத்தர வேண்டும். அவ்வாறு தகுதியற்ற வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்பதுதான் எஸ்ஐஆர் ஆகும். எஸ்ஐஆர்கே பயந்த நீங்கள் பிரதமர் மோடி வந்தால் காணாமல் போய்விடுவீர்கள். தமிழ்நாட்டில் இலங்கை, கேரளா உள்ளிட்டவர்களை இங்கு வரவழைத்து அவர்கள் வாயிலாக போலி வாக்குகளை பெற்று திமுக ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்ற கனவை கலைக்கக்கூடாது என்ற நோக்கம்தான் SIR என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். அடுத்து பேசிய பாலகிருஷ்ணன், அண்மையில் முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பீகார் மாநிலத்தில் SIR நடவடிக்கை மேலாக வெளியூர் மட்டுமல்லாமல் பங்களாதேஷ் போன்ற வெளிநாட்டினரும் சுமார் 65 லட்சம் பேர் போலி வாக்காளர்களாக இருந்தவர்களை தேர்தல் ஆணையம் நீக்கியது. SIRஐ கண்டு ஏன் திமுக பயப்படுகிறது என்றால், கள்ள ஓட்டு போடுவதில் உலகிலேயே கைகோர்த்தவர்களாக என்றால் அது திமுக. அது இன்றைக்கு அல்ல, தோற்றுவிக்கப்பட்ட 1967ஆம் ஆண்டு முதலே கள்ள ஓட்டு போட்டுதான் ஆட்சிக்கு வந்துள்ளார்கள் என்று பேசினார். தொடர்ந்து KS Narendran கூறும் பொழுது, ராகுல் காந்தி படிக்கிற காலத்தில் ஒழுங்காக படித்திருந்தால் டாக்டர் PhD வாங்கியிருக்கலாம் என, ஆனால் பொய் சொல்வதில் ராகுல் காந்தி PhD பட்டம் வாங்கி கொண்டிருக்கிறார். பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒருவரின் புகைப்படத்தை வைத்துக் கொண்டு ஊடகங்களை அழைத்து ஹைட்ரஜன் பாம் என கூறி பேசியிருக்கிறார். ஆனால் உங்களுடைய எல்லா பாம்களுக்கும் புஷ்பவனம் தான் ஆகிறது. இதுவரை ஒரு பாம் கூட வெடித்ததில்லை. பீகாரில் 121 தொகுதிகளில் நடைபெற்ற தேர்தல் வாக்குப்பதிவில் தமிழ்நாட்டில் உள்ள மு.க. ஸ்டாலின் டிவி சேனல் ஏதாவது ஒன்றிலாவது அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எனது வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரே ஒரு வாக்காளராவது கேட்டதாக செய்தி காண்பிக்க முடியுமா என்று அவர் கேள்வி எழுப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது.